ஃப்ரெண்ட்ஸ், karthigaideepam சீரியலில் தேர்டு செப்டம்பர் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அந்த கார்த்திக் வந்து அந்த சின்ன குழந்தைய வச்சுட்டு அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த குழந்தை முருகர் வேஷம் போட்டு அந்த குழந்தை வந்து ஹேண்ட் கஃப் மாட்டின அந்த புது தீபாவை பார்க்கறது. பார்த்த உடனே அது சொல்கிறது, இந்த அக்கா கையில் ஏதோ போட்டுட்ருக்காங்க கார்த்தி, என்னது அது அப்படின்னு சொல்லி கேட்குறது. உடனே கார்த்தி அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாரு. பட் அப்போ வந்து சர்வர் வந்து அங்கே சர்வ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க ஃபேஸ் தெரியல. ஸோ ஹேண்ட் கஃபை மட்டும் பார்த்துட்டு, ஓகே இது வந்து தப்பு செஞ்சவங்களுக்கு போலீஸ் போடுறது முருகா, இது எதுக்கு இப்போ நீ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அந்த புதுசாக வந்திருக்கிற அந்த தீபா, அவங்க பேர் கீதா. ஸோ அந்த கீதா வந்து நிறைய வாங்கி வாங்கி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை உடனே திருப்பியும் பார்த்துட்டு இந்த குழந்தை முருகர் சொல்கிறது, இந்த மாதிரி பாருங்கள் அந்த டேபிளில் இருக்கிற அக்கா எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றாங்க பாரு கார்த்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. உடனே கார்த்திக் சொல்கிறாரு, நீ வந்து இதெல்லாம் தப்பு முருகா, உன் இலையை பார்த்து தான் நீ சாப்பிடணும், உன் தட்டில் இருக்கிறத பார்த்து நீ முதல்ல சீக்கிரம் சாப்பிடு, எனக்கு வேற டைம் ஆகுது, ரொம்ப நேரமாக நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு உடனே அந்த குட்டி முருகர் வந்து, எனக்கு இருக்கிறது சின்ன கை சின்ன வயிறு, என்னால் இப்படி தான் சாப்பிட முடியும், இரு கார்த்தி சீக்கிரமாக சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ கார்த்தி இப்படி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த பக்கம் கீதா எல்லாத்தையும் நிறையா சாப்பிட்டுட்டு அவங்க வந்து உடனே போலீஸ்காரர் கேட்குறாரு, இது போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஆர்டர் பண்ண போறியா, எனக்கு இதை பார்த்தாலே எனக்கு வயிறு ரொம்பிடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்க கீதா சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு இது போதும், ஓகே நீங்கள் பில் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பில் எல்லாம் பே பண்ணிவிட்டு அவங்க எழுந்து போயிடுறாங்க. அவங்க போகும்போதும் கார்த்திக் வந்து அந்த ப கீதாவை பார்க்கவே இல்லை. ஸோ இப்போ அவங்க கேபில் ஏறிட்டு போலீஸ் எல்லாம் சேர்ந்து கீதாவை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. இவங்க ஜாலியாக பாடிக்கிட்டு வந்து அந்த கேபில் போயிட்டுருக்காங்க. அப்போ உடனே பக்கத்தில் இருக்கிற போலீஸ்காரர் கேட்குறாரு, இப்போ நீ வந்து சாக போகிற, இதை பற்றின பயமே உனக்கு இல்லையா, ஜாலியாக ஏதோ தமிழ் பாட்டெலாம் பாடின்னு வர, உனக்கு என்ன தமிழ்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே கீதா சொல்கிறாங்க, எனக்கு தமிழெல்லாம் நல்லா தெரியும், தமிழ் மட்டும் இல்லை எனக்கு பல மொழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த நிமிஷம் நம்ம வாழறதை நினச்சி சந்தோஷப்படணும், அடுத்த நிமிஷம் நம்ம சாக போகிறோம்னு நினச்சி வருத்தப்படக்கூடாது, ஸோ இந்த நிமிஷம் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து இப்படி வாமிட் வரா மாதிரி பண்ணுறாங்க. உடனே போலீஸ் வந்து ஓகே ஓகே வண்டியை நிறுத்துப்பா, ஓரமாக நிறுத்து, இவ ஏதாவது வாமிட் எடுத்து வண்டியே நார் அடிச்சிட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக நிறுத்துறாங்க. இந்த பக்கம் கார்த்திக் வந்து அந்த குட்டி முருகாவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட போயிடுறாரு. அவங்க அப்பா அம்மா வந்து இந்த குழந்தைய வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அங்கே தேடிட்டு இருக்காங்க. நம்ம சாப்பிட்ட இடம் வரைக்கும் அந்த குழந்தை அங்கே தான் இருந்தான், அப்போ அதுக்கப்புறம் தான் காணாமல் போயிருக்கான், நம்ம அதுக்கப்புறம் போய் அவனை தேடணும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போதே கார்த்திக் வந்து குட்டி முருகாவை அங்கே கூட்டிகிட்டு போயிடுறாரு. உடனே குட்டி முருகா சொல்கிறது, இந்த மாதிரி கார்த்தி பாவம் எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, பட் கார்த்தி வந்து தனக்கு வேணுங்கிற ஒரு பொருளை தொலைச்சிட்டாராம், அது வந்து கிடைக்காம தான் வருத்தத்தில் இருந்தார், நான் அங்கே தான் கார்த்தியோட பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் எல்லாருமா சேர்ந்து என்னை விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி குட்டி முருகா சொல்கிறது. உடனே அவங்க அந்த முருகாவோட அப்பா அம்மா வந்து கண்டிப்பாக நீங்கள் தொலைச்ச பொருள் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும், எங்கள் அங்காள பரமேஸ்வரி கூடவே இருந்து காட்டி கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ இந்த பக்கம் வந்து வாமிட் வருதுன்னு சொல்லி இறங்கின கீதா அப்படியே அந்த போலீஸ் அசந்த நேரம் ஹேண்ட் கஃபை கழட்டி விட சொல்லி கேட்குறாங்க.
ஒரு பக்கம் கழட்டி விட்டுறாங்க. இன்னொரு பக்கத்தை அவங்க கழட்டுறதுக்குள்ளே இவங்க சாவியை பிடுங்கிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஓடிக்கிட்டே இருக்காங்க, போலீஸ் துரத்துது. அப்படி ஓடி வந்துட்டே இருக்கும்போது ஒரு மரக்கிளையில வந்து இடிச்சுன்றாங்க. இடித்த உடனே அவங்களுக்கு கொஞ்சம் தூரம் ஓடி வராங்க, போலீஸ் கண்ணிலையும் பட்டுடுறாங்க, போலீஸ் சுடவும் சுட்டுறாங்க. ஆனால் அவங்க அதுலேருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்படியே ஓடி வந்துட்டே இருக்கும்போதே கரெக்டாக கார்த்தியோட காருக்கு முன்னாடி வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கார்த்திக் உடனே அது தீபா தான் நினச்சிக்கிட்டு தீபா தீபான்னு கூப்பிட்டுக்கிட்டு உடனே அவங்கள வந்து கூப்பிட்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாரு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனே அங்கே வந்து இவங்க மயக்கமாகவே இருக்கிறதுனால அவங்க கேட்குறாங்க, நீங்கள் யார், இவங்க யார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. இவங்க உடனே அவங்க பேர் தீபா, இவங்க வந்து என்னோடய ஒய்ஃபு, என் பேர் கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ஓகே ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கிறதுனால நாங்கள் இப்போது பெயின் கில்லர் போட்டிருக்கோம், ஸோ மயக்கத்தில் இருக்காங்க, மயக்கம் தெரிஞ்ச உடனே கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் சரியாயிடும், மற்றபடி she is okay அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாங்க. கார்த்தி உடனே எல்லா ஃபார்மாலிட்டிஸும் ஃபில்அப் பண்ணிவிட்டு அவளை தீபாவாகவே எடுத்துக்கிறாரு. ஸோ இப்போ அவருக்கு வந்து எந்த சந்தேகமும் வரல. ஆனால் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, தீபா என்ன இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்படியே அவர் அப்படியே பார்க்குறாரு, தீபா மயக்கத்திலேயே இருக்காங்க, அதாவது கீதாவாக இருக்கிற தீபா மயக்கத்திலேயே இருக்காங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. தீபா மலையிலேருந்து விழுந்ததுக்கப்புறம் இந்த புது புது கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு. இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.